ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹனோவர் அம்மன் கோயில். இந்த கனவர் அம்மன் கோயிலில் இன்றைக்கு இப்போ விடிய காலம் 8 மணி. ஒரு புதிய ஒரு முயற்சியோடு தொடங்குகிறோம் இன்றைக்கு. அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சாப்பாடு கடை இன்றைக்கு ஆரம்பம். இன்றைக்கு புதுசாக ஓப்பன் பண்ணுறோம் ஒரு சாப்பாடு கடை என்று இந்த கோயிலில் தான் இன்றைக்கு போட போகிறோம். இனித்தான் நாங்கள் ஆரம்பம் பண்ணுறோம். அப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த சாப்பாடு கடை எப்படி தொடங்குறோம்ன்றது இந்த அம்மான்ற அருளோட இன்றைக்கு நாங்கள் ஒரு சாப்பாடு கடை ஆரம்பிக்கிறோம். முதல் நாள். இனி வெவ்வேறு கோயிலெல்லாம் போடுவோம்ண்டு ஒரு இதோட நாங்கள் கடை ஒன்று எடுத்துனாங்க. இனி போய் பார்ப்போம். சொன்ன இடம் பாருங்க, இதுதான் கோயில். கோயிலுக்கு பின்பக்கத்தில் அம்மன் அருளோட நாங்கள் புதிய ஒரு உணவகம் ஒன்று தொடங்குறேன்னு சொன்ன உணவகத்துக்கான ஆரம்ப கட்டம் இதுதான் நடந்துருக்கு. ஒரு அம்மன் அருளோட நாங்கள் ஒரு உணவு சேவை உண்டு, உணவு அகம் உண்டு. ஒவ்வொரு கோயில்லையும் கடை போடுறதா உத்தேசித்து இப்போ தான் கடைக்கான இது நடந்து கொண்டிருக்குது. உங்கள் சேவை தான் எங்கள் சேவை தான் உங்களுக்காகவே. சாப்பாடுகள் கொத்து ரொட்டி, ரோல், வடை எல்லாம் சைவ உணவு தான். இப்போ தான் ஆரம்பம். அப்படியே கடை போட்டுக்கணும். இப்போ தான் ஆக்கள் கடை போடுவினா. இங்கே சுரேஷ் அண்ணா போடுறார் கடை. அவரோட உடுப்பு கடைக்கு முன்னால் தான் நாங்கள் கடை போட்டு கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் போடுற போட்டுல தான் உங்களோட கடைக்கு ஜனம் வர வேணும்.
ஓ, அதுதான் உண்மைதான்.
அது கட்டாயம் போடுவான். முடிவு முடிவு ஒன்று எடுத்து தான் வெளிக்கிட்டாங்க.
ஆரம்பம் இதுதான். எப்படி இருந்தா
மூன்று கோயிலில் ஓட்ட இடத்துல முடிவு சும்மா
ஓ அதான் பார்த்துட்டு நாங்கள் ஒரு புதிய முயற்சி ஆரம்பிச்சிருக்கிறோம்.
டெலிஃபோன் எடுக்காத ஆக்களெல்லாம் எடுத்து கேட்கிறாங்க. எப்போ வீட்டை வர நான் வர முடியும் கோயிலில் வந்து எடுக்கணும்.
உண்மைதான், அதான் விளம்பரம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கடை கொழுவி போட்டோம். ஒரு மாய் கடை கொழுவி சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, இவர் இங்கே ரொட்டி சுற்றுற, ரொட்டிக்கு போல பிடிக்கிறார்.
ஒரு டப்பாக்க போட்டு ஒரு
இதெல்லாம் கொத்து. அப்படியே இப்போ வேப்பன் போட்டிருக்கோம். இப்போ ஆக்கள் வந்தீங்கன்னா பண்ணுறதா வேப்பன் போட்டுட்டோம். வடை இருக்குது, ரொட்டி இருக்குது, மற்றது கொத்து ரொட்டி இருக்குது, கொத்து போட வேணும். ரோல் இருக்குன்னு ரோல் பொறிக்கல முதலாளி. இதில் என்ன போட்டு கொண்டிருக்கிறார் முதலாளி வந்து இந்தியாவில் வடை ஒன்றில் உளுந்து வடை, ஒன்றில் கடலை வடை, ரெண்டும் போய் கொண்டிருக்கு.
முதலாளி வடை உளுந்து வடை ஒரு கம்மா
ஏன்னா நேரம் வந்துவிட்டு வியாபாரம் நடக்கும்ன்றதுக்காக அவர் இது போட்டு கொண்டிருக்கார். இங்கே கடலையை பாருங்க, கடலை வடை.
சரியா?
இவர் வந்து இதை அடுக்கி கொண்டிருக்கிறார்.
வர்றோம் கசையில நிக்கிற விழாங்க.
அவர் தான் கசை முதலாளி வந்து, முதலாளி ஓனர் வந்து இதை அடுக்கி கொண்டிருக்கிறார்.
தூக்கு தூக்கு கொண்டா கொண்டா அதில் இடிக்க போகுது.
இதே மாதிரி விநாயகர் சேவையானது இன்று நாங்கள் கனவர் அம்மன் கோயிலில் வச்சு முன்னிட்டு ஆரம்பித்து வச்சுக்கிறோம். இந்த கடை வந்து நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறக்க வேணும். ஆட்களின் வரவேற்பை எதிர்பார்க்க வேணும்.
வரமாட்டேன்.
<laughs> இந்த இதுதான் இந்த கடை நடக்குது. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுரேசன் இந்த கடை இருக்குது, உடுப்பு கடை. அவர் உடுப்பு இப்போ தான் நடந்து கொண்டு இருக்குது. இங்கே ஜோமட்ரக்கா கடை இருக்குது. அம்பாள் ஸ்டோர் வந்து அவர் இந்த கடை இதுன்னு இல்லை.
இந்த மதுசன் விற்கிறாங்க சாமான்கள் முதல் முதல்.
வணக்கம் ஜாமண்ணா, ஜாமண்ணா வணக்கம். யூடியூபுக்கு எடுக்கிறேன். நான் போய் கதை விடுவேன். நான் பாட்டு கோப்பி ரைட்டு. இப்போ என்ன காய்ச்சாலும் வராது. ஏன்னா நான் அது என்ன பாட்டு கோப்பி ரைட்டு. ஓய் யூடியூப்காரன் சரியான கஷ்டம். தேர் இருப்பிடம் வந்து நிற்கிது இப்போ. இப்போ இது பாட்டுக்கு மேளத்துக்கு பாட்டுக்கு சரிதான். நான் நல்ல கப்புரை சட்டி சரியான விக்காயம் இருக்குது. பல மக்கள் வந்திருக்கிறது. நான் பல பேர் வந்திருக்கிறேன் பார்க்குறீங்கடா.
மற்றுமோர் மைக்கல்லாய் அமைய இருப்பது அம்பாளுக்கான ஓர் சித்திரத்தேர். இதையும் உங்கள் பங்களிப்பு மூலமாய்த்தான் அடுத்த வருடம் அம்பிகை புதிய சித்திரத்தேரில் பலம் பெற வைப்பது உங்கள் கரங்களில்தான் இருக்கின்றது. எனவே இந்த வேளையில் அம்பிகை அடியார்களை தேர் திருப்பணிக்கான உங்களது பங்களிப்பினை ஆலய நிர்வாகம் நாடி நிற்கின்றது. நாம் வேண்டுவதை எல்லாம் வாரி வழங்கும் அன்னைக்கு நாமும் வாரி வழங்கி புதிய தேரினை வாங்கி அன்னையை அமர வைத்து வடம் பிடித்து மகிழ்வோம். வருகின்ற வருடத்திலே தேர் திருப்பணிக்கு உங்களால் இயன்ற பங்களிப்பை வழங்க விரும்ப இருக்கின்ற அடியவர்கள், நீங்கள் பணம் எடுத்து வராவிட்டாலும் பரவாயில்லை.
இப்படியே வந்து இதுதான் கடை. கடைக்கு வந்தாச்சு. பாருங்க, மலிவு விற்பனை. என்ன சொல்லுங்க?
ஒரு வேப்பன் ஃப்ரீ. ஒரு வேப்பன் வேணா, ஒரு வேப்பன் ஃப்ரீ.
பாத்தீங்களா? வேப்பன் எல்லாம் வித்து முடிஞ்சுது. அதுக்கிடையில வேப்பன் அஞ்சு தான் கிடக்குது, அஞ்சு தான் கிடக்கு. மிச்சம் ரோல்லாம் இருக்குது, கொத்துரொட்டியும் தான் கிடக்கு. மிச்சம் எல்லாம் முடிஞ்சு கொண்டே இருக்கு பாருங்க. ஓ.
இந்த கோயில் வந்து முதல் முதல் அந்த எல்லை இருக்குல்லோ, அங்க ஆக அந்த அன்னதான மடம் கொடுத்துட்டாங்க.
ஓ. ஓ.
அது மட்டும்தான் வளவு. இது ஃபுல்லா பத்த. இது இந்த ஃபுல்லா பத்த. இந்த வளவை இந்த ஃபேக்டரிக்காரர் சும்மா கொடுத்தவர்.
இவைக்கு கோயில்காரர் கொடுத்தது.
சும்மா கொடுத்தவர். பாக்குளத்துக்கு சும்மா கொடுத்தவர். பாக்குளத்தை பத்தி நெருப்பு பத்த அந்த கோயிலுக்கு பின்னாலே எரித்து கூட வரையில அது ஜனங்க. அவ்வளோ பெரிய காணி, பெரிய காணி ஃப்ரீயா கொடுத்தவங்க அந்த ஃபேக்டரிக்காரர். கொடுத்து இன்றைக்கு இப்ப ராஜகோபுரம் கட்டி என்ன மக்கள் இந்த அது அந்த கோயில், இந்த சாமி, அது எங்கட பரிப்புல முத்துமாரி அம்மன்.
அதுதான். முத்துமாரியம்மன், கண்ணா, முத்துமாரியம்மன் தான் கிடக்கிற பாத்திரம்.
அதே மாதிரி எங்களையும் ஒதுக்க கோயிலுக்கு வந்தனால் அதுக்கு பிறகு ஒவ்வொரு வரியும் இழுக்கு. நான் நேற்று கருவிழாவில் வந்து களைச்சே போதும். காலம் ஒழும்ப கால் கையெல்லாம் இழுக்கிற மாதிரி கிடக்கு. அப்படி இழுக்க ஒழும்பி இங்க வர வேணும் என்ற ஒரு ஈர்ப்பு என்ன?
உண்மைதான், எங்களோட ஊர் கோயில்.
குல தெய்வம் என்ன?
உண்மைதான்.
குல தெய்வம். இன்றைக்கு இந்த உறவு இருக்கிறதுனால தான் எங்கட பரிப்புல அம்மாளாச்சிட்டு அருள்.
உண்மை, அது உண்மை. பாருங்க, இப்ப பிஸியா இருக்கிறோம்.
நாலு பெரிய கொத்து ஒரு கோப்பரம். ஓப்பன் பண்ணி பாருங்க.
நாலு கொத்து ரொட்டி போட்டு வருங்க.
இதை கொத்தி போட்டு ஒரு ஆள் உதவி செய்து இருக்குது என்ன? ஒரு ஆள் கொத்து போட்டு ஒரு ஆள் உதவி செய்து இருக்கு. கொஞ்சம் மரக்கறி கொஞ்சம் அள்ளி போடுங்க.
இதைத்தான் அங்கே எல்லாம் கதைக்கிறேன். அப்படி மணக்கு தான் வாசமா இருக்கான்.
எல்லாரும் சொல்லிட்டாங்க. கொஞ்சம் மரக்கறி அள்ளி போடுங்க.
இந்த எண்ணெய் தான் மணம் நல்லா இருக்கும்.
ஆசைக்கு அள்ளி போடுங்க, ஆசைக்கு சாப்பிட்டு போட்டு. வாங்க, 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 கொத்துக்கு வாங்க. வெங்காயத்தை வெட்டுங்க, கொத்தால.
இந்த வாசம் தான் எழுப்பு இது. வியாபாரம் அப்படி களை கட்டுது. தேடி வந்து சாப்பிடணும் பாருங்க.
குறைச்சி குறைச்சி கடைசி மூன்று கொத்து 10 ரூபாய்க்கு.
பேட்டி சொல்றார், கடை கழட்டியாச்சு, எங்களோட வியாபாரம் முடிஞ்சுது.
என்ன வியாபாரம் அப்போ? அப்படி வியாபாரம் உங்களோட வியாபாரம்.
மேஜை, ஒரு மேஜையும் கசையும் 40 கொத்து தூக்கி கொண்டு போனாங்க. கடையில கூடி வச்சு அவ்வளோதான் பொறிக்கிறோம் நாங்கள் விற்கிறாங்க.
ஏனண்டா அதே அடிச்சுட்டு
ஒரு கொத்தும் கொண்டு போகலாம், எல்லாம் வித்து போட்டு தான் போகணும். அதான் நாங்கள் இப்போ வித்து முடிஞ்சு கடை கழட்டியாச்சு. ஓகே, பாய். மீண்டும் இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். எங்க இனி அடுத்த கடை அடுத்த கோயிலில் போடுவோம், வாங்க சாப்பிடுவோம்.